வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனையும் போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திகை கிராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆன்மீகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் வந்து நம்ம சிறப்பா பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த ஆடி மாசம் சிறப்பு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி. இந்த ஆடி வெள்ளி பத்தி நான் பல வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். அந்த ஆடி மாசம் இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து என்ன தெய்வத்தை வழிபாடு பண்றது, எப்படி நம்ம வழிபாடு பண்றது, எந்த தெய்வம் வழிபாடு பண்ண நமக்கு மிக உன்னதமான சக்திகளும் நம்ம வந்து பலாபலனும் கிடைச்சு பாருங்க. இந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா காளி அம்மன் வழிபாடுங்க. அதாவது காளி எல்லாருக்கும் பயம் வரும். காளினாவே நம்ம கிட்ட கூட கெட்டதை காலி பண்ணக்கூடியவங்க, கெட்டதை வேற இருக்கக்கூடியவங்க, நம்ம கிட்ட அந்த கெட்டது, கெட்ட சக்தி, கெட்ட தீய நண்பர்கள் நம்மளை வந்து வெளியேற்றி நம்ம நன்மையை கொடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட காளியோட வழிபாடு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களோட விலை மதிப்பு இல்லாத இந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை என்ன கிளிக் பண்ணுங்க. கூட பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சா அந்த வீடியோ சொல்லிட்டா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்தும் நமக்கு நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த மன நிம்மதியும் நமக்கு அருளக்கூடிய அந்த காளி தேவியின் வழிபாடு நம்ம எப்படி பார்த்துட்டு வருவோங்க. இந்த காளி தேவியின் வழிபாடு பண்றதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் பாத்தீங்கன்னா காளி அம்மனோட புகைப்படங்க. இந்த காளி அம்மனோட புகைப்படம் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, எல்லார் வீட்லயும் துர்கா தேவி வச்சிருப்பீங்க. அதாவது முப்பெரும் தேவிகள், சப்த கன்னியர்கள், இந்த வரிசையில இந்த முப்பெரும் தேவின்னு அழைக்கக்கூடிய இந்த துர்கா தேவியோட போட்டோவை எடுத்து வைங்க. இந்த அம்பாளுக்கு நம்ம வந்து செவ்வரளி மாலை அனுபவிக்கலாம். அப்படி செவ்வரளி மாலை நம்மகிட்ட கிடைக்கலன்னா சிவப்பு நிற செம்பருத்தி பூக்கள் இந்த அம்பாளுக்கு சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பூஜைக்கு தேவையான ஒரு தேங்காய், கற்பூரம், சூடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, பத்தி, அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்றதுக்கான நிவேத்திய பொருட்கள். உங்களால வந்து சக்கரை சாதம் பண்ண முடியும்னா சக்கரை சாதம் பண்ணுங்க. இல்லைன்னா கற்கண்டு சாதம் பண்ண முடியும்னா கற்கண்டு சாதம் பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு வந்து அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இல்லை சார்னா அம்பாளுக்கு ஒரு பால் பாயாசம் பண்ணி வச்சாலும் ஓகே, பால் பாயாசம் முடியாது சார்னா சுண்டை காய்ச்சின பால்ல கற்கண்டு போட்டு வைக்கலாம். கற்கண்டு இல்லை சார்னா சார் நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம். அதுவும் இல்லை சார்னா தேன் ஊற்றி ஏதாச்சும் ஒண்ணு அந்த அம்பாளுக்கு கலந்து வச்சு வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம் இது வச்சு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணா கூட போதுங்க. இப்ப வாங்க இதை வச்சு நம்ம எப்படி அம்பாள் வழிபாடு பண்ணலாம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்க பூஜையை நல்லா சுத்தம் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி எப்போதும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டை சொல்ல சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் சொல்றேன், உங்க பூஜைக்கு முன்னாடி உங்க வீடு சுத்தபத்தமா தொடச்சி வச்சிருங்க. அதாவது வீட்டுல எச்சி தீட்டு எதுவும் இருக்கக்கூடாதுங்க. நிலவாசலுக்கு பொட்டு வைங்க, நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. நிலவாசல் எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம், எடுத்து பாருங்க. வர ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நிலவாசல் எப்படி நம்ம வழிபாடு பண்ற சொல்லிட்டு கொடுத்துருக்கேன்.
நிலவாசல் வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய பூஜை அறையில ஒரு மணப்பலகை எடுத்து வைங்க. மணப்பலகைனா ஒண்ணும் இல்லைங்க, பூஜை செய்யக்கூடிய ஒரு மரப்பலகை. அந்த மரப்பலகை சுத்தமா பண்ணிட்டு அதுல வந்து அம்பாளுக்கு அந்த சிவப்பு மலர்கள் போட்டு அம்பாவோட புகைப்படம் எடுத்து வச்சு அம்பாளுக்கு வந்து மலர் அலங்காரம் பண்ணி அந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி வச்சு அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சு அடுத்து அம்பாளுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா நிவேத்தியம் பண்ணணும் இல்லையா? நிவேத்தியம் சக்கரை பொங்கலோ அல்லது கற்கண்டு சாதமோ அல்லது பால் பாயாசமோ அல்லது வெறும் பால் வெத்தலை பாக்கு எது உங்க சக்திக்கு முடியுமா எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அம்பால வழிபாடு பண்ணணும். அம்பாலை எப்படி சார் வழிபாடு பண்ணணும்னா ஒண்ணும் இல்லைங்க, ஓம் காளியாகே நமக, ஓம் காளியாகே நமக சொன்னாலும் சரி, இல்லைன்னா ஓம் கிரீம் காளியாயே நமக, ஓம் கிரீம் காளியாகே நமக, ஓம் கிரீம் காளியாகே நமகன்ட்டு ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. நீங்க தொடர்ச்சியா நீங்க வந்து அந்த மந்திரங்கள் சொல்லி சொல்லி பழக்கப்பட்டீங்கன்னா ஓகே. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு அடையாளம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போது ஒரு ஐம்பத்தி நாலு அரிசியோ இல்லை ஐம்பது ஏதோ ஒண்ணு முன்ன பின்ன இருக்கக்கூடாது, கரெக்டா ஐம்பத்தி நாலு தடவை சொல்லணும். அதே மாதிரி சொல்றதுக்கு நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி முடிச்ச பிறகு நீர்ல விட்டு நம்ம வந்து அந்த எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் குங்குமம் பூவு அப்புறம் வந்து இந்த சாதம் நிவேத்தியத்தெல்லாம் தானமா கொடுங்க. ரெண்டு மூணு பேருக்கு தானமா கொடுக்கணும் இந்த காலத்துல. கொடுத்துட்டு நீங்களும் அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இந்த அம்பால வந்து மனமுகர நீங்க வணங்கும் போது என்ன நடக்கும்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சிலர் பாத்தீங்கன்னா வந்து பில்லி சூனிய ஏவல் பயம் இருக்கும், அது முதல்ல விலகும். எதிரி தொல்லை இருக்கா, எதிரி தொல்லை முதல்ல விலகும். உறவினர்கிட்ட பிரச்சனை இருக்கு எனக்கு, சண்டை சச்சரவா போகுது எனக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு எனக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து போலீஸ் தொல்லை இருக்கு எனக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை நான் டெய்லியும் மாட்டிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வம்பு வழக்கு வந்துகிட்டே இருக்கு சார், எனக்கு என் கூட இருக்கவங்களே எனக்கு குழி வெட்டுறாங்க சார் நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த வழிபாடு உங்களுக்கு அதி உன்னத பலனை கொடுக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த காளியை பொறுத்த வரைக்கும் காளி எனக்கு பயம் வரும். முதல்ல அந்த பயப்பட தேவையில்லை. அந்த காளிங்கிறது அம்மா, அம்மா தாய், அம்பாள் காளியம்மா அம்பாளை கூப்பிட்டு அம்பா அங்க வந்து எழுந்துரு நிப்பா. இந்த அம்பாளை நம்ம வந்து வேண்டும் போது உங்கள் கூட இருக்க தீய நபர் முதல்ல விளக்குவாங்க, உங்கள் கூட இருக்க தீய பிரச்சனைகளை முதல்ல விளக்குவாங்க, உங்கள் கூட இருக்க கஷ்ட நஷ்டம் முதல்ல விளக்குவாங்க, கடன் தொல்லையை கடன் அப்படியே அப்படியே விளக்கி விட்டுருவாங்க இந்த காளிகாம்பா. அவ்வளவு பெரிய இந்த சக்தி வாய்ந்த மகா காளியை வந்து பாத்தீங்கன்னா வணங்காதவங்க யாருமே இல்லைங்க. இந்த மகா காளியை வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வணங்க பாருங்க, மகாகவி காளிதாசன் எல்லாருக்கும் தெரிஞ்சது. பாரதிதாசன் மிகப்பெரிய காளி பக்தன், மிகப்பெரிய அறிவை கொடுக்கும், ஆற்றலை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும் இந்த காளி வழிபாடு. அப்போ எளிமையான பரிகாரம் நான் சொன்னேன். இல்ல சார் நான் ஆலயம் வேணும் வழிபாடு பண்றேன் சார்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆலயம் போங்க. ஆலயம் போகும்போது கை நிறைய மஞ்சள் குங்குமம் வாங்கி வேண்டிய அம்பாளுக்கு கொடுங்க, கை நிறைய சிகப்பு மலர்கள் வாங்கி வேண்டிய அம்பாளுக்கு கொடுங்க. வாங்கி கொண்டு போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க விடுபடணுமோ அதை அம்பாள்கிட்ட சொல்லியே வாங்குங்க. வாங்கும்போது அம்மா வாங்கிட்டு போய் கொடுக்கும்போது எனக்கு தீர்த்து வைமா, என் கூட பக்கத்துணையா நீ இருமா, நீ இருந்தா எனக்கு போதுமா, அப்படி அம்பாள் கிட்ட வேண்டுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வரிசையில ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம தெய்வ வழிபாடு குறிச்சு பார்த்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வருஷம் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மஹா காளி வழிபாடு எப்படி பண்றது பார்த்தோம் இல்லையா? இந்த மஹா காளி வழிபாடு குறிச்சு மேல கருத்து கமெண்ட் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக வகையான சிக்கல்களுக்கு தீர்வு வேணும்னா நம்ம எஸ்கே அசல் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை வேறொரு காலையில சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.